சமையலெல்லாம் முடிஞ்சுது. இது வந்து கத்தரிக்காய் சுண்டல் பிரட்டல், வேறு சாம்பார், இஞ்சால வெண்டிக்காய் பால்கறி, இஞ்சால கூவா, வர வேறு அப்பளம், மிளகாய், வேறு இஞ்சால சோறு. எங்களோட மத்தியானம் இன்றைய வெள்ளிக்கிழமை சாப்பாடு. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சுகமாக இருக்கிறீங்களா? நாங்களும் நல்ல சுகமாக இருக்கிறோம். இன்றைய வெள்ளிக்கிழமை, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்ன சமைக்க போகிறோம், என்ன சாப்பிட போகிறோம்ன்றது தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்கோ, இன்றைக்கு என்ன செய்வோம்னு பார்ப்போமா. கத்தரிக்காய் பொரித்த குழம்பு, சுண்டல், இந்த சுண்டல் கடை டின்னிலாம் பண்ணி வச்சுக்கணும், அதை போட்டு செய்ய போகிறேன். அடுத்தது வெண்டைக்காய் பால்கறி, கூவா, முட்டை கூவா வர சாம்பார் எல்லாம் மரக்கறியும் போட்டு பாருங்க, மரக்கறியிலெல்லாம் வெட்டி வச்சுக்கேன். வெட்டி வச்சுட்டு அங்கெல்லாம் சோறும் போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, சோறும் போட்டு வச்சுக்கேன். அவியுது. நான் எப்போதும் சோறு வடித்து தான் சாப்பிட்றது. பாருங்க, எண்ணெய் கொதிக்க விட்டுருக்கேன். இதுக்கு இது கத்தரிக்காய் குழம்பு வைக்க போகிறேன். அடுத்தது இஞ்சால வெண்டைக்காய் பொரி, இது பால் கறி. பாருங்க, இது கத்தரிக்காய் பொரிக்கிறதுக்கு நான் எல்லாம் பழமாக போல் கடுகு, அடுத்தது பெருஞ்சீரகம், அடுத்தது நச்சீரகம் போட்டு வெடிக்க விட்டுட்டு வெங்காயத்தை போடுவோம். ஒரு கருவேப்பிலை பச்சை மிளகாய் போடுவோம். பாருங்க, வெள்ளைப்பூடு போட்டிருக்கேன். அடுத்து கருவேப்பிலை பாருங்க, இப்போ வெங்காயமும் போட்டு வதக்கி கொண்டிருக்கேன். இது நல்லா வதக்க கத்தரிக்காய் குழம்புக்கு பாருங்க, நீ எண்ணெய் கொதிச்சிட்டது. நான் முதல் வெண்டிக்காய் போட போகிறேன். எண்ணெய் நிறையா கொதிக்குது. வெண்டிக்காய் போட்டு முதல் எண்ணெயில் வதக்கி போட்டுத்தான் பால்கறி வைக்கணும். என்னென்னா அந்த வெண்டிக்காயில் இருக்கிற அந்த அந்த வீடீர் வீடீராக வாரது வந்து கூடுதலாக வரும். அப்போ எண்ணெயில் போட்டு வதக்கி போட்டுட்டா அந்த க கறிகளுக்கு அப்படி வராது, பால் கறிகளுக்கு. நாங்கள் இப்போ தான் முழி போட்டு வந்து நான் கோப்பி போட்டு குடிக்கிறேன். தான் கோப்பி குடிக்கவே போகிறேன் காலையில். பாருங்க, நான் சர்க்கரையோட தான் கோப்பி குடி குடிக்கிறேன். நான் சீனி போட்டு குடிக்க மாட்டேன். சர்க்கரை சின்ன துண்டோட தான் கோப்பி குடிப்பேன். பாருங்க, கத்தரிக்காய்க்கு வந்து வெங்காயம் நல்லா தாளிச்சிட்டு நெஞ்சால பாருங்க, இது பீட்ரூட்டு, சாரி வெண்டிக்காய் வெண்டிக்காய் வந்து வதங்கிட்டு தான் இதுக்கு நான் பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை எல்லாம் போடப்படும். உங்களுக்கு உடம்புக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் போடுங்கோ. அதோட நச்சீரகம், பெருஞ்சீரகம், கடுகு எல்லாம் போட போகிறேன்.
இங்கால வெங்காயம் நல்லா வதங்கிட்டுது. கத்தரிக்காய்க்கு இங்கால இனி இதுக்குள்ள நான் வெங்காயம் போடுவேன். தேவைக்கேற்ப வெங்காயம் வெங்காயம் போட்டு வதக்குவோம். தக்காளி பழம் போட்டால் பழப்பொடி வளர்த்து இல்லை. கத்தரிக்காய்க்கு இது நல்லா வதங்கி கத்தரிக்காய் தக்காளி பழம் நல்லா வதங்கின பிறகு பார்ப்போம். இங்கால வெண்டிக்காய் பால் கறி வதங்கி கொண்டு இருக்கு. பாருங்கோ, இங்கால பாருங்க, சோறு நெய்யா வச்சுருக்கேன். எனக்கு வெள்ளிக்கிழமைண்டா கொஞ்சம் மூன்று நாலு கறி சமைச்சாதான் நாங்கள் சாப்பிடுவோம். ஒரு அப்பளம் மிளகாயும் கண்டிப்பாக பொரிக்கணும். அந்த பிள்ளைகளுக்கு அப்பளம் மிளகாய் இல்லைன்னா அவை சாப்பிடணும். கொஞ்சம் வெண்டைக்காய் நல்லா வதங்கி கொண்டிருக்குது. பாருங்க, வெண்டைக்காய் வந்து வதங்கிட்டது. அடி நான் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட போகிறேன். பாருங்க, இதுக்கு மஞ்சள் தூள் போடணும். அளவாக போடுவோம் மஞ்சள் தூளாக போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு, இனி தேவைக்கேற்ப உப்பு போடுவோம். நான் ஒட்டகையால் தான் கேமரா பிடிக்கிறேன், வீடியோ எடுக்கிறேன். அப்போ அதால் பிள்ளைகளெல்லாம் பள்ளிக்கூடம், என் கணவர் வேலை, அதால் ஒற்றை கையால் தான் சமைக்கிறேன். ஒற்றை கையால் வீடியோ பிடிச்சி பிடிச்சி தான் சமைக்கிறேன். தக்காளிப்பழம் வதங்கிட்டது நல்லா. கத்தரிக்காய்க்கு இது எக்கேனி தேவைக்கேற்ப உப்பு போ உப்பும் தூளும் போடுவோம். பாருங்க, இதுக்கு நான் இப்போ தூளும் உப்பும் போட்டுட்டேன். அதோட நான் ஒரு கொஞ்சம் சாம்பார் பவுடர், நான் அரைச்சி வச்சுற சாம்பார் பவுடரும் போடுறேன்னா ரெண்டாவதுக்குள்ள வெந்தயங்கள் எல்லாம் போட்டு அரைச்சது, அதால் டேஸ்ட்டுக்காக போட்டிருக்கேன் கொஞ்சமாக. வெண்டிக்காய்க்கு நான் வந்து தேங்காய் பால் விட போகிறேன். தேவைக்கேற்ப தேங்காய் பால்.
பாருங்க, இதுக்கு வந்து நான் தேங்காய் பால் கொஞ்சம் சாணப்பாலும் விட்டுருக்கேன். அந்த ஃப்ரெஷ் மில்க் அதுவும் கொஞ்சம். நான் ஆகலும் தண்ணியாக வெண்டிக்காய் வைக்கிறது இல்லை, இப்படித்தான் நாங்கள் வைக்கிறோம். தண்ணியாக வச்சா டேஸ்ட் இருக்காது. அப்போ அப்படி பிரட்டலாக தான் இந்த பால் கறி வைக்கிறோம். கொஞ்ச நேரம் விடுவோம், அந்த பால் வாடை போகிற வரையும். சோறும் வடிக்கணும். இங்கே கத்தரிக்காய்க்கு இந்த சுண்டல் போட போகிறேன் நான். சுண்டல் அந்த எடுத்து டின் வச்சு சுண்டலை போடுவோம். போட்டு லாரி போட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டு தான் இனி கத்தரிக்காய் போடும். பொரிச்சு வச்ச கத்தரிக்காய் அது போடும். கத்தரிக்காய்க்கு சுண்டல் போட்டு கிளறிட்டு இதுக்கு ஒரு மேசக்கரண்டி தேங்காய் பால் விடப்புறம் விட்டுட்டு இப்படி கிளறி போட்டு தான் இனி ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தால் கத்தரிக்காய் போடுவோம். ஒரு சொட்டு சுடு தண்ணி விட்டுட்டு இங்கே பாருங்க, வெண்டைக்காய் வந்து முடிஞ்சுது. முடிஞ்சு இங்கே கத்தரிக்காயை கூட சரி இருக்க கத்தரிக்காயும் போட்டுட்டேன் நான். இந்த சுண்டலுக்கு சரி, இதை கொஞ்ச நேரம் இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த தக்காளி பழம் இதுகளோட சேர்த்து கொஞ்ச நேரம் சுடணும். அந்த தூள் மணங்கள் பூவை பாருங்க. கத்தரிக்காய் பிரட்டல், கத்தரிக்காய் சுண்டல் போட்ட பிரட்டலும் முடிச்சு. இனி நாங்கள் கூவா வறுப்போம். பாருங்க, சாம்பார் செய்கிறதுக்கு நான் குக்கரில் கடுகு, நச்சீரம், பெருஞ்சீரம் எல்லாம் போட்டுட்டு இனி வந்து கொஞ்சம் பச்சை மிளகாய் வெள்ளைப்பூடு, அடுத்தது வெங்காயம், வெட்டி வச்சுற வெங்காயம் வெங்காயங்களெல்லாம் போட்டு வதக்கும். இங்கெல்லாம் கூவாக்கு அதே மாதிரி பெருஞ்சீரகம், கடுகு, நச்சீரகம் எல்லாம் போட்டு வெங்காயம் வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு வதக்குவோம்.
வெங்காயம் வந்து வதங்குது. நல்லா கூவா வதக்க நல்லா வதக்கக்கூடாது வெங்காயம். அப்புறம் கூவா வந்து வெங்காயம் கறியிலும் அப்புறம் கூவா வதங்காது. அப்போ கூவாட கொஞ்சம் கொஞ்சம் வதங்கின உடனே கூவா போடும். கூவா கழுவி வெட்டி வச்சுட்டு அதை போட்டு வதக்குவோம். இங்கே சாம்பாருக்கு வெங்காயம் வதங்கி கொண்டிருக்கு, அது நல்லா வதங்கணும். கூவாக்கு பாருங்க, பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு கொஞ்சம் உப்பு, இந்த அவியும் கூவா, உப்பு, மஞ்சள் எல்லாத்தையும் போட்டு மூடி வைப்போம், அவியட்டும். கூவா வந்து அந்த வறுக்கைக்கு வந்து அந்த கலர் மாறக்கூடாது. கலர் மாறினா டேஸ்ட்டாக போயிடும், டேஸ்ட் இல்லாமல் போயிடும். அப்போ அதுக்காக என்ன செய்யணுமெண்டா, இப்படி நாங்கள் அவிய விட்டுட்டு தான் அதில் வதக்க போகிறோம். நாங்கள் இப்படியே மூடி கூவாவை அவிய விடுவோம். மூடியாக அடுப்பை குறைச்சி விட்டுட்டு அவிய விட்டு அது அவியும் வடிவ. இஞ்சால சாம்பாருக்கு வெங்காயம் வதங்கி கொண்டிருக்கு. பாருங்க பாருங்க, சாம்பாருக்கு வந்து வெங்காயம் நல்லா வதக்கிட்டேன். நல்லா பொரிஞ்சிட்டு வெங்காயம். இனி இதுக்குள்ள நான் என்ன செய்யறேன்டா, தக்காளி பழம் வெட்டி வச்ச தக்காளி பழம் போடுறேன். தக்காளி பழம் நல்லா கரையிற வரையும் நல்லா வதக்கணும். பாருங்க, தக்காளி பழம் நல்லா வதங்கிட்டது. இனி நான் உப்பு தேவைக்கேற்ற உப்பு, மஞ்சளும் கொஞ்சம் போட்டு இனி மரக்கறிகளை போட்டு அவிய விட போகிறோம். பாருங்க, நீ வெட்டி வச்ச மரக்கறியை எல்லாத்தையும் போடும். எல்லாத்தையும் போட்டு இப்படி கிளாரி விட்டுட்டு அளவா தண்ணி விட்டு மூடி வச்சா சாம்பார். நான் பருப்பு எல்லாம் சேர்த்து தான் போட போகிறேன். பாருங்க, பருப்பு வந்து அவிய அந்த கடலைப்பருப்பும் மற்ற மசூர் பருப்பும் வந்து ஊற வச்சேன் நான். அதை அப்படியே இருக்க போட போகிறேன். நாங்கள் சாம்பாருக்கு வந்து அவிய விட்டு கிடக்கு மூடி. இஞ்சால கூவா பப்பம் கூவா வந்து நல்லா அவிஞ்சு கொண்டிருக்குது.
இந்த உப்பு மஞ்சள் போட்டால் தானே அந்த ஈரம். இப்போ கோவா களை போட்டு போட்டாலும் அந்த ஈரம் பெறும். அந்த ஈரத்தில் கோவா அவிய சரி. பாருங்கோ, கோவா வந்து நல்லா வதங்கிட்டது. இனி நாங்கள் இதுக்குள்ள தேங்காய் பூ, இதுக்கு மிளகு, நச்சீரகம், தேசிக்காய் புளி எல்லாம் விட்டு வச்சுக்கேன். இனி இதுக்குள்ளே போடும். போட்டு இதை அப்படியே ஒரு மூணு நாலஞ்சு நிமிஷம் அப்படியே வட்டி விடுவோம். பூவா வந்து நான் இதுக்கு தேங்காய் பூ, மிளகு, நச்சீரகம் இடித்து சேர்த்து இடித்து வச்ச அந்த பவுடரும் போட்டு தேசிக்காய் புளியும் தேங்காய் தேங்காய் பூக்குள்ளே போட்டு விட்டேன்னா கிளறி இதை ரெண்டு மூணு நிமிஷம் விட்டுட்டு ரக்க சரி. பாருங்க, சாம்பார் வந்து நல்லா மரக்கறியெல்லாம் அவிஞ்சிட்டுது. இனி இதுக்கெல்லாம் நாங்கள் சாம்பார் பவுடரும் போட்டு தேங்காய் பாலும் விட சரி. பாருங்க, நச்சீரகம், வெள்ளைப்பூடு, அப்புறம் மிளகு போட்டு இடித்து வச்சுக்கிறேன். இது சாம்பாருக்கு போடுறாக்கு. பாருங்க, இது போட்டால் நல்ல வாசம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகத்தான் போட்டு கிளறி. பூவா முடிஞ்சுது. இனி இப்படியே இறக்க சரி. சாம்பாருக்கு இனி அளவாக தேங்காய் பால் விட போகிறோம். தேங்காய் பால் மரக்கறிக்கு எப்போதும் தேங்காய் பால் விட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதோட கொஞ்சம் சுடுதண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டு இறக்க சாம்பாரும் ரெடி.